ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமைக்கிறது வந்து வெஜ்ஜு பிரியாணி. இதுக்கு வந்து முதல்ல கூட ஒரு நம்ம கூட ஒரு ஹெல்ப்புக்கு மெயினான ஆள் நான் கூட கூட்டுக்கிட்டேன். அது எங்கள் வீட்டுக்காரர் தான், ஹஸ்பண்ட். அவர் வந்து இதில் செம எக்ஸ்பர்ட்டு. நான் இதில் அவ்வளோவா சரியாக செய்ய மாட்டேன், செய்வேன், அவர் அளவுக்கு டேஸ்ட் வராது. எங்கள் குடும்பத்துலேயும் நானே சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளால இந்த மாதிரி முடியலையே அப்படின்னுவேன். இது வந்து அரிசி நான் வந்து இதால் ஒரு கப்பு சாதம். இது எங்களுக்கு சரியாக இருக்கும் எங்கள் குடும்பத்துக்கு. உங்களுக்கு எவ்வளோவோ நீங்கள் பார்த்துங்க. இதால் ஒரு கப்புனா பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சாச்சு. இதில் ஒரு கப்புனாக்கா 1.5 கப்பு தண்ணி அளந்து வச்சிட்டோம். சம்டைம்ஸ் நீங்கள் சூடு பண்ணி வெது வெதுப்பாக ஊற்றினாலும் உங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு குக் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இதை டைமு நான் ஒரு 2-3 நிமிஷம் முன்னே அதுக்கப்புறம் தான் வீடியோ ஆரம்பித்தேன். இப்போ வேலைக்கு எடுத்துன்னு போகிறதுக்காகவே டைமுக்கு சமைக்கணும், அதுக்காக தான் இது. இப்போ அடுத்தது வந்து வெங்காயம், தக்காளி, நீங்கள் என்னென்ன காய் போட விரும்புகிறோமோ எல்லாமே போட்டுக்கலாம். வந்துட்டாரு. நானுமே பதிவு பண்ணி வச்சுக்கணும். அவர் எல்லாமே தோராயமாக தான் போடுவார். நீங்கள் அதே போல் பார்த்துக்குங்க. எனக்கு அந்த சீக்ரெட்டெல்லாம் சொல்ல மாட்டுறாரு. வீடியோவில் பதிவு பண்ணி தான் நான் தெரிஞ்சுக்கணும் போல். டக்கு டக்குன்னு தட்டி விட்டுட்டு. ஆனால் விசில் வைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீட்டில் எல்லாருமே ஓரளவுக்கு சமையல் செஞ்சு சாப்பிட்றது தான். அந்த ஈகோலாம் கிடையாது எங்களுக்கு. வேலைக்கு போகிற மாதிரியே எல்லாரும் சம்பாதிக்கிற மாதிரியே எல்லாருமே சமையல்லையும் ஈடுபட்டிருப்போம். எல்லா குடும்பங்கள்லையும் இப்படி இருந்தால் ரொம்ப நல்லது. வேலைக்கு போகிறோம் சமைக்கக்கூடாது அப்படிலாம் இல்லை. நான் வந்து போயிட்டு வந்து டயர்டாக உட்காந்தாலும் எனக்கு ஒரு டீ வரும். அவங்களுக்கு டயர்டாக இருந்தாலும் நான் டீ போட்டு கொடுக்குறது, அது வந்து இதை மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ஒன்று, எங்களுக்கு ரெசிபிலாம் வந்து அளவு இதெல்லாம் இல்லை, அது அவங்கவுங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை பார்த்துக்குங்க. இப்போ டைமு இந்த டைம் தான் காலையில்.
விசில் போடாமல் செய்கிறது தான். பிரியாணிக்கு எவ்வளோ விசிலு அதெல்லாம் கிடையாது. அப்படியே மூடி வச்சு தம்மு வச்சு எடுக்கிறது தான். நான் வந்து சுடு தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணியே எடுப்பேன். அவர் அதெல்லாம் இல்லை, சூடு பண்ணலாம் வேணாம் அப்படியே ஊற்று அப்படின்னுவார். அதனால் அவர் கணக்குக்கே நான் விட்டுறேன். கொஞ்சம் தூள் பத்தலை போல், எதுன்னு சொல்லாமல் கொள்ளாமல் கொஞ்சம் தட்டுறாரு. ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே. கடையிலலாம் போய் சாப்பிட்டு பார்க்குறோன்னு வச்சிங்களேன், நாமளே நல்லா தான் செய்கிறோம். விற்பனைக்கு இருக்கிற இடத்துல என்ன இவ்வளோ விலை வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இல்லையேன்னு நினைப்போம். ஆனால் டேஸ்ட்டுக்கு அவங்க வேறு எது ஏதோ சீக்ரெட்டாக போடுறாங்க. வாசலில் கல் உப்பு விற்கிது. கல் உப்பு நாங்கள் வாங்கி வைப்போம். என்றைக்கு விட்டுடலாம். அவர் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாருன்னா நான் வாங்கியிருப்பேன். ஃப்ளேம் வந்து கம்மியாக வைக்கிறாரு. இது வந்து உங்களுக்கு நீங்கள் லீவு நாளில் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அமைதியாக. எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு 3 பேர் இருக்கிறோம், எல்லாமே பெரியவங்க தான். அதில் கொஞ்சம் ஆளுக்கு ஒரு வேலை முடிச்சுட்டு வெஜ் பிரியாணிக்காக லீவு நாள் வரைக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை, செஞ்சுருவோம். உப்பு போட்டுக்கலாம்.
அதாவது வந்து போன வீடியோல வந்து இந்த லவ் வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம். இந்த வீடியோல என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஹார்ட்வேர் செட்டப், சாஃப்ட்வேர் செட்டப், இந்த ரேம் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கு, ஹார்ட் டிரைவ் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கு, அப்புறம் ரெய்டு கார்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த ரெய்டு கார்டை வந்து நம்ம இப்போ அழிச்சு ஆட் பண்ண வேண்டியது இருக்கு, அப்புறம் கலர் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்கு, ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கு, நெட்வொர்க் இதெல்லாம் இருக்கு.
நல்லா பக்குவமாக கலர் சூப்பராக இருக்குது.
இது எல்லாமே இந்த வீடியோல பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சர்வர் அது ஹார்ட் டிரைவ் அது நம்ம அப்புறம் எஸ்எஸ்டி போடுறதுக்கு நிறைய எஸ்எஸ்டி கார்டு இருக்கு.
பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணோம், இந்த மசாலா தூள் எல்லாத்தையும் வந்து கடைசியாக தண்ணியில் கொட்டாமல் வதக்கும் போதே காய்களோடையும் எண்ணெயிலையும் போட்டு செய்யுங்க.
பார்த்தீங்கன்னா இந்த
அப்போ வந்து அந்த தூளுக்கு இருக்கிற அந்த ராவான ஸ்மெல்லு போயிடும். நான் ரொம்ப நாள் சமைக்கிறப்ப எங்கள் அம்மாலாம் அப்படியே தான் போடுவாங்க.
இவங்க
அது அவங்களுடைய மிளகாத்தூள் லெவல் என்னன்னு எனக்கு தெரியல. அவங்க அப்படியே தான் போடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பெல்லாம். இப்போ விறகு அடுப்பு தான் அம்மா சமைச்சது, மாமியார் சமைச்சதெல்லாம்.
சரி,
அது எனக்கு அதனுடைய இது தெரியல. இப்போ போட்டோம்னா ஒரு மிளகாத்தூள் வாடை ராவாக தெரியுது.
என்ன பண்ண போறோம்னா, இதுல வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரேம் இருக்குது. இதுல வந்து பாக்குறது எப்படி இருக்கும், எவ்வளோ மெமரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
அதிகமாக பட்டை மிளகாத்தூள் மாமியார் யூஸ் பண்ணுவாங்க. அம்மா வந்து எல்லாத்துக்குமே குழம்பு தூள் தான்.
பேரிட்டி.
காரம் தேவைன்னா அதையே கொஞ்சம் கூட சேர்த்துக்குவாங்க. அம்மா வந்து பட்டை மிளகாத்தூள், அதாவது தனியாக ஒரு மிளகாத்தூளுன்னு காரத்துக்குன்னு வச்சுருந்தது இல்லை அம்மா. மாமியார் வீட்டில் காரத்துக்குன்னு தனியாக ஒரு தூள் அரைப்பாங்க. அரைச்சி அது போட்டு சேர்ப்பாங்க. தண்ணியை வடிகட்டி தயிர் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பார்க்க ரொம்ப நேரம் ஆகுதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி டைம் தெரிஞ்சுக்கங்க. கூட இருக்கிற பிள்ளைங்களை கூட இந்த பட்டாணி பச்சை பட்டாணிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் உரிக்கிற வேலை நம்ம குட்டீஸ்கிட்ட கொடுக்கலாம். ஏன்னா எல்லோரும் மொபைல் தான் நோண்டுவாங்க. விட்டோம்னா டைம் இருந்துச்சுன்னா அந்த பச்சை பட்டாணி உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கேரட்டை கொடுத்து சிசர்லேயே கட் பண்ண சொல்லுங்கள். அழகாக சேஃப்டியாக கட் பண்ணுவாங்க. கட் பண்ண கொடுங்க பிள்ளைங்களுக்கு. ஓரளவுக்கு எவ்வளோ ரிஸ்க்கான விஷயம்லாம் லைஃப்பில் செய்ய போகிறாங்க, கற்றுக் கொடுக்கலாம். ஒன்று ஒன்றா கற்றுக் கொடுத்து ஹெல்ப்புக்கு அவங்கள கூட வச்சுக்கலாம். நாமளும் வந்து தனியாக செஞ்சு அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒண்டியாக சமைச்சிட்ருக்கோம், நம்ம கூட யாருமே ஒத்துழைக்கலை, ஒண்டியாக எல்லா வேலையும் செய்கிறோம் அப்படின்னு ஒரு நாள் நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க மேலே நமக்கு ஒரு கோவம் வருங்க. எல்லாமே மனுஷன்தானே, அந்த கோவம் வரும் பாருங்க. அதெல்லாம் வேண்டாம், கோவம்லாம் வேண்டாம். அப்படியே சின்ன சின்னதாக அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோம்.
சின்ன பிள்ளையில கல்யாண சாப்பாடுன்னா அவ்வளோ ஆசையாக இருக்குங்க எங்களுக்கு. கல்யாண சாப்பாடா சூப்பராக இருக்கும், எல்லா வகையும் இருக்குன்னு. இப்போ எந்த கல்யாணத்துக்கு போனாலும் சாப்பாடு சூப்பராக இருக்கிற மாதிரியே தெரியல. ஆனால் அப்போதைய விட ஒரு மாடர்னான ஃபுட்டெல்லாம் வைக்கிறாங்க. சிலது தான் நல்லாயிருக்கு. சில சமையல்காரங்க தான் சூப்பராக சமைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஒரு கவர்ச்சிக்காக, அட்ராக்டிவ்க்காக என்னவோ பண்ணுறாங்க. சாப்பிட்டு வந்தோடனே நமக்கு தான் மயக்கமாக வர மாதிரி, இது நம்மளே கல்யாணத்தை நடத்தி முடித்த மாதிரி ஒரு மயக்கம் வருது. நமக்கு காய் வெஜிடபிள் பிரியாணின்றது காயெல்லாம் அதை நம்ம அந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்க மட்டும்தான் அதிக டைம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து வெஜ்ஜு பிரியாணி செஞ்சுக்கிட்டு போகிறதுன்றது இல்லை, ஒரு தக்காளி சாதம் தம் சாதம் செஞ்சுட்டு போகிறதுன்றது சாதம் வடித்து குழம்பு வச்சு ஒரு பொரியல் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறத விட சீக்கிரம் முடியும்னு என்னுடைய ஒரு அனுமானம். எனக்கும் அதே தான் ஒரு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அடிக்கடி தம் சாதம் செய்யறதில்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை சேர்த்துடலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுன்னு விட்டுறோம். எங்கள் வீட்டுக்காரர் தேங்காய் பால் சாதம் எல்லாமே அவர் வந்து செமத்தியாக சில நாளில் ஒரு ஆஃப் டேவில் வீட்டுக்கு வரும் பாருங்க. அன்னைக்கு அவர் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாருன்னா செய்வார் பாருங்க, இல்லை சண்டேஸில் செய்வார், அசந்து போயிடும். உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிங்க. அவரும் செக் பண்ணுறாரு. 7:15 தான் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன தம்மில் வச்சுட்டு நமக்கு அடுத்த வேலையை பார்த்துக்க போகிறோம். என்னென்ன தூள் போட்டார் நம்ம கொஞ்சம் அதே பார்த்துப்போம். காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டிருக்காரு, கொஞ்சம் பவுட்ரு காலியாகிடுச்சு. பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டிருக்காரு. ஐயோ, இதில் படத்தில் வர மாதிரியே ஓரளவுக்கு வருதுங்க. சாதம் வந்தோடனே வந்துடும் போல. தயிர் போட்டிருக்காரு. தயிரில் இது கொஞ்சம் வச்சுட்டார் மீதி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்காரு. உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது வந்து பிகினர்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சுக்குவாங்க.
ரொம்ப பெரிய படிப்பு படிக்கிற பிள்ளைங்க, புத்தகமே கையாக இருக்கிற பிள்ளைங்க, அவங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியாது. நம்ம மிடில் கிளாஸில் கிட்டத்தட்ட எல்லா பிள்ளைங்களுக்கும் ஓரளவுக்கு எதை பண்ணணும் எது பண்ணணும் அந்த பேசிக் சொசைட்டி நாலேஜெலாம் நல்லா வந்துடும். நம்ம அது அவங்க கற்றுக்கவே இல்லை, எதுவுமே தெரியாமல் போயின்னு வந்துன்னு இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களும் நிறைய விஷயத்த டக்கு டக்குன்னு சொல்லும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டாங்க, டேய் பையனா இருந்துன்னு இதெல்லாம் சொல்கிற, பொண்ணா நீ படிக்கிறதால தான் பார்ப்ப அப்படின்னா பொண்ணுங்களுமே சொல்லுவாங்க, இதெல்லாம் தெரியும், ஆ தெரியும் தெரியும் அப்படின்வாங்க. ஏன்னா நம்ம தனியாலாம் இருக்க மாட்டோம், எல்லாம் ஒன்றாவே வாழ்ந்துட்டுருப்போம். ஒரே வீட்டில் ஒரே கிச்சனுக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு பேசுறது, நடக்கிறது, சமைக்கும்போது வந்து பார்க்கறது இதெல்லாம். அதனால் அவங்க அதை பார்த்தும் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. நிறையா ஈடுபாடாக வந்து செய்யலைனாலும் பார்த்தே கற்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நமக்கு இது நான் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றுவேன். அவர் வந்து அவர் பச்சை தண்ணியாக ஊற்றிருக்காரு. நீங்கள் அதே போல் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். வள்ளிக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வள்ளிக்கிழங்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், செய்யணும். இது நான் தான் செய்வேன். அந்த வள்ளிக்கிழங்கு மட்டும் நானே தான் செய்வேன். அது உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம் தான் நான் செய்யும்போது போடுறேன். காலையிலே தான் செய்யணும். இது மதிய சாப்பாட்டுக்கு. நான் காலை தோசை, இட்லி இது மாதிரி இதுக்கு வள்ளிக்கிழங்கும் செஞ்சு தொட்டுக்க மாதிரி வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். வெறும் தோசைக்கு சட்னி தானா, சாம்பார் தானா அப்படிலாம் இல்லாமல் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன், சமைச்சாச்சு. மீதி பாதி தான். அந்த பாதியை ஒரு 2-3 நாள் கழித்து செய்கிறேன். ஒரு பாதி செஞ்சிட்டேன். உடனே உடனே செய்யக்கூடாதுல்ல எல்லா காயும். இதை வெளியிலே தான் வச்சுருந்தேன், எதையும் ஃப்ரிட்ஜில் வைக்கல. டைமு கவர் பண்ணி எடுக்கிறது நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கெலாம் அசந்து போகாமல் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக தான். ஆனால் நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து சமைக்கும்போது இதை விடவே குறைச்சலாக தான் டைம் ஆகும். ஏன்னா நம்ம வீடியோ கவர் பண்ணுறதுனால அதிலே ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம், மற்ற வேலையெல்லாம் கவனிக்காத மாதிரி தோணும். இதை விட டைம் கம்மியாக தான் ஆகும் சமைக்கிறதுக்கு, இந்த டைம் காட்டுறதை விட.
இல்லை அது வந்து ஒரு பபுள்ஸ் பபுள்ஸாக கொதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பபுள்ஸ் பபுள்ஸாக கொதிக்கும் அப்படின்வாங்க. அதை மாதிரி கொதிக்கும்போது நம்ம அரிசியை வடிகட்டி தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்துன்னு வந்து ஊற்றிடலாம். சமைக்க தெரியாது அப்படின்னு இப்போலாம் பொண்ணுங்க சொன்னால் மட்டும் ஒரு மாதிரியாக பார்க்க மாட்டாங்கங்க. ஜென்ஸுங்க சொன்னாலுமே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. என்னங்க சமைக்க கூட தெரியலையா, பேசிக் கூட சமைக்க தெரியாதா, அப்படி ஒரு புள்ளையா நீ அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு சமையல் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாருக்கும் 3 வேளையும் தேவைப்படுது. 3 வேளை சாப்பிட்டா போகி அப்படின்வாங்க. 3 வேளை உணவு நமக்கு தேவைப்படுது. அந்த 3 வேளை உணவுக்கு நம்ம சில பேர் அதை பற்றி ஒன்றுமே தெரிஞ்சிக்காமல் சாப்பாடு தட்டுக்கு வந்தால் தான் சாப்பிடுவேன், அதுவும் இப்படி இப்படி டேஸ்ட் இருக்கணும் அப்படிலாம் சொல்லாமல் எல்லா வேலையும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை கற்றுக்கிட்டு தான் ஆகணும் கண்டிஷன். அதை செஞ்ச பிறகு நமக்கே புரியும். கிட்டத்தட்ட இந்த படம் மாதிரி வரும் போலக்கு ஃப்ரெண்ட்ஸ், சிறுவர் போல இருக்கு. சும்மா ஜோக்குக்கு சொன்னேன். அதில் சமைச்சு தான் போட்டிருப்பாங்க. இது சக்தி மசாலா வச்சே கிட்டத்தட்ட அவங்க சமைச்சு சில பேர்லாம் ரொம்ப நேர்மையாக தூளெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அந்த சமையல் செஞ்சு வச்சு காட்டுவாங்க அந்த படங்களில். மஞ்சத்தூள் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுட்டாரு. என் பழக்கம் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சேர்ப்பேன். இது கொதிச்சு வரதை பார்த்தாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் 20 நிமிஷம் ஆகுது. இது பெரிய வீடியோ, பெரிய வீடியோன்னு இல்லை, நம்ம எவ்வளோ நேரத்தில் வெஜ்ஜு புலாவ் வெஜ்ஜு பிரியாணி பேர் வச்சுக்கலாம் சமைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய வேலை இருக்கா, சர்றன்னு தள்ளின்னு போய் வீடியோ கடைசியில் என்னென்ன முடியுது அங்கங்கே நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. எல்லாருக்கும் நேரம் ரொம்ப முக்கியம். அதனால தான் கடைசி வரைக்கும் உக்காந்து பாருங்கள். இதெல்லாம் நான் கண்டிஷன் பண்ணவே மாட்டேன்.
நமக்கு எப்படி தேவையோ அப்படி. நீங்கள் நான் இதை எடுக்கிறேன் இந்த நிமிஷத்து வீடியோ அப்படின்னு நீங்கள் அசந்து போக வேணாம். இவ்வளோ நிமிஷத்தில் செய்யலாம் பாருங்கள். அதுதான் நம்ம இதில் பாசிட்டிவாக பார்க்கணும். இதை விசில் போட மாட்டாங்க, விசில் போடாமல் செய்கிறது. இது அடிக்கடி கிளற வேணாம்னு சொல்லுவாங்க சாதத்தை. ஓரளவுக்கு பொறுமையாக நான் சமைச்சேன்னா பயங்கர சத்தம் டமால் டமால்னு கேட்கும். பொறுமையாக அப்படி ஒரு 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 கிளறு, அடி பிடிக்காமல் லைட்டாக ஒரு கிளறு கிளறி ஒரு லெவலுக்கு வந்தோடனே மூடி போட்டு மூடிடலாம். ஆனால் விசில்லாம் வைக்க வேண்டாம். இது எந்த ஸ்டேஜுன்னு பார்த்துக்குங்க. நீங்கள் மதியத்தில் கூட அழகாக மதிய சாப்பாடு வீட்டில் செய்கிறீங்களா, காயெல்லாம் எடுத்துன்னு வந்து அப்படியே உக்காந்த இடத்துல பேசிக்கிட்டே ஆளுக்கு ஒரு ஒரு காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அரிசியை ஊற வச்சு அரிசியை போட்டு சமைச்சி சுட சுட சாப்பிடுங்க. இதை ஹாட் பாக்ஸில் கூட நம்ம வேலைக்கு எடுத்துமோ நாங்கள் ஹாட் பாக்ஸில் எடுத்துகிட்டு போவோம். பிடிச்சா காலையில் கூட இதை டிஃபனுக்கு பதில்
கொஞ்சம்
ஃபுல் ஃப்ளேமில் வைக்க சொல்லிட்டாரு. தண்ணிக்கு தகுந்த மாதிரி ஃபுல் ஃப்ளேம் மாற்றுறது குறைக்கிறது இதெல்லாம். உங்களுக்கு இந்த அரிசியை நம்ம இந்த அரிசியை அப்படி பார்த்தா தெரியும். இந்த அரிசி வந்து இந்த தண்ணி அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும் அப்படின்னு நமக்கு ஒரு கணக்கு இருக்கும் பாருங்கள். அப்போ என்ன பண்ணோம், நமக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சா அப்போ என்ன பண்ணோம், ஒரு ஃபுல் ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படி அடித்து விட்டுட்டு
இப்போ வந்து மோட்டர் சுவிட்சு
ம் ம்
மூடும் போது கண்டிப்பாக ஸ்லோவில் வச்சிடணும்.
ம் அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
10 நிமிஷம் சென்று எடுக்கணும். அது வச்சு ஆஃப் பண்ணணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கம்மி ஃப்ளேம், ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்காரு.
10 நிமிஷம்.
கம்மி ஃப்ளேம் ஒரு 10 நிமிஷம் தான் சொல்கிறாரு. 10 நிமிஷத்தில் 10 நிமிஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணல. நீங்கள் இதை செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இந்த சமையல் இன்றைக்கி காலையில் இட்லி தோசைலாம் பொங்கல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக சூடாகவே சாப்பிட்டுட்டே வேலைக்கு கிளம்புங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். டக்குன்னு ஒரு 4 ஸ்பூனு நைட்டு வந்து டிஃபன் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமுக்குள்ளே ஒரு 10 நிமிஷம், அந்த டைம் நமக்கு வேண்டாம், அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஆனால் சாதம் வந்து ரெடி ஆகி நான் பிளேட்லேயோ ஹாட் பாக்ஸ்லேயோ போட்டு உங்களுக்கு முன்னாடி அந்த இது வைக்கிறாங்கல்ல படம், அதை நான் வச்சுக்கிறேன். Thank you friends, thank you so much. Full video அது கட் ஆகாமல் எடுக்கிறதுக்காக தான். Thank you, thank you so much. நாங்களும் வேலைக்கு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம திறந்தே பார்க்க வேணாம், ஏன்னா இதில் ஆவி அடிக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருந்துட்டு இப்போ டைம் வந்து நமக்கு 7:50 ஆக போகுது. நம்ம இப்போ வந்து திறந்துக்கலாம். 10 நிமிஷம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கும்போது விசில் வருமா, எத்தனை விசிலு அதெல்லாம் கேட்க வேண்டாம். இதான் பிரியாணி. வாங்க, பர்ஃபெக்ட்டுங்க, சூப்பருங்க, அடாடாடாடா அருமைங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் முந்திரி பருப்புலாம் போடல, முந்திரி பருப்பு போடல, நாங்கள் இது மட்டும் தான் போட்டோம். சூப்பராக தாங்க இருக்குது. ஆனால் அளவு தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க, மௌனமாக சமைக்கிறீங்க. இப்போ டைம் கட்டு. இப்போ நம்ம அதை அப்படி கிளறலாம் வேணாம். அப்படி அப்படியே பிரியாணி எடுக்கிறது அது ஆண்களுக்கு தான் செம கலை. அதை நம்ம இதில் வச்சுக்கலாம். ஹாட் பாக்ஸை இப்படி வச்சுக்கலாம். ஹாட் பாக்ஸை வச்சு நம்ம இதை டிஃபன் சாப்பிட எடுத்துன்னு போகிறது, வேலைக்கு எடுத்துன்னு போகிறது, கொண்டுட்டு போகலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம 10 நிமிஷம் அந்த ஸ்லோ ஃப்ளேமில் அந்த மேலே ஒரு இது போட்டோம் இல்லையா, அது பேர் டக்குன்னு வரல. இது வந்து விசிலுக்காக போடல, அது ஒரு தம்முக்காக போட்டது. விசிலே வராது. 10 நிமிஷம் அமைதியாக அப்படியே தான் உள்ளே குக் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம 10 நிமிஷம் நிறுத்திட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அடுப்பெல்லாம் நிறுத்திட்டு இந்த ஏர் போகிறதுக்காக வெயிட் பண்ணணும். அதை போன பிறகு நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து இது மாதிரி எடுத்து சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, நான் உங்களுக்கு கொடுக்காம, சாப்பிட கொடுக்காம காட்டுறேன். அது ஒரு குறை தான். Thank you friends, thank you so much.